யாழ்ப்பாணத்தில் ஓரளவுக்கு காலை ஊண்டி விட்டார்கள், மட்டக்களப்பில் ஊண்ட முடியவில்லை. என்ன செய்தார்கள்? பொறுத்த நேரம் பார்த்து எவ்வளவோ காலம் கழித்து பிள்ளையானை கொண்டு வந்தார்கள். பிள்ளையான் பற்றியதை அங்கேயே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் நினைக்கின்றார்கள், ஓ இவர் எங்களை காப்பாற்ற வந்த தெய்வம் போல செய்கின்றார்கள் என்று கதைக்கின்றார்கள். உண்மைதான். பாருங்கள், எவ்வளவு தூரம் அவர்களுக்கு நல்ல காத்திரமான நேரத்துக்கு ஏற்ற அறிவுரை கொடுக்கக்கூடியவர்கள் இந்த என்பிபியில் இருக்கின்றார்கள். இப்போது ஒவ்வொருவருடைய காலை காலை எழுந்தால் அல்லது நீங்கள் எலக்ட்ரானிக் மீடியா எதை தட்டினாலும் முதலில் வருவது பிள்ளையான் பிள்ளையான் பிள்ளையான், எவ்வளவு சொத்து இருக்குது, எவ்வளவு கோடி இருக்குது. ஒருவரும் நம்ப வேண்டாம், பிள்ளையானுக்கு எந்தவித தண்டனையும் கிடைக்காது. ஏன்? அங்கே ரணில் இருக்கின்றார், நாமல் இருக்கின்றார், ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்ச இருக்கின்றார், சந்திரிகா அதே நிலைத்தான் இருக்கின்றார். ஏனென்றால் சிங்கள மக்கள் அவர்கள் திருப்பி விடுவார்கள், இவருக்கு மேலே நடவடிக்கை. அவர் சொல்கின்றார்கள், சிங்களவரை காப்பாற்றியவர்கள் கருணாவும் பிள்ளையானும் என்று நேரடியாக சொல்லுகின்றார்கள். ராஜித சேனரத்ன சொல்லுகின்றார், நாங்கள் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று. அஞ்சூற்றி எண்பத்தி எட்டு கோடி சேர்த்தது பெருசல்ல, எங்களுக்கு சிங்கள மக்களை காப்பாற்றி தந்தவர்கள் என்று சொல்லுகின்றார்கள். எனவே இவர்களும் இப்போதைய நாடகம் இவர்களுடைய தேர்தல் நாடகம். நிச்சயமாக மிக அவதானமாக உன்னிப்பாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் அவதானித்தீர்கள் என்றால் மிக லாவண்யமாக மிக கச்சிதமாக இந்த யாரு பிரதம மந்திரி அவர்களும் சரி, ஆஹ் நமது ஜனாதிபதி அவர்களும் சரி, இளைஞர்கள் இன்று பின்னால் போய் நிற்கின்றார்கள் என்ற உண்மை இருக்கின்றது. ஆனால் இப்போது தனிப்பட்ட முறையில் அத்தனை உள்ளூராட்சி வேட்பாளர்களும் தங்களுடைய தங்களுடைய வட்டாரங்களில் சரியான முறையில் மக்களை வழிப்படுத்துவார்கள் என்றால், மக்களுக்கு தெரியக்கூடிய வகையில் அவர்களுக்கு எல்லா விளக்கங்களும் கொடுப்பார்களாக இருந்தால் நாங்கள் tamil கட்சிகள் சபையை கைப்பற்றலாம். இல்லாவிட்டால் மிக மிக ஆபத்தான நிலையில் தான் இருக்கின்றோம். இன்று சர்வதேச ரீதியில் நாங்கள் முடக்கப்பட போகின்றோம். எங்களை மக்கள் ஏற்கவில்லை என்ற ஒரு ஒரு செயற்பாட்டை, ஒரு சொல்லை, அல்லது மக்கள் ஏற்கவில்லை என்ற ஒரு எண்ணத்தை விதைக்கின்றார்கள், விதைக்கப் போகின்றார்கள் ச சர்வதேச சமூகத்துக்கு. அதற்காகத்தான் அவர்கள் மிக எளிமையாக கௌரவமாக நாடகம் ஆடிக்கொண்டு போகின்றார்.
பாருங்கள், இவ்வளவு பிரச்சனை இருக்க மட்டக்களப்பு பிரச்சனையை எடுத்து மட்டக்களப்பில் அங்கே போட்டு வச்சிருக்கின்றார்கள். எத்தனையோ எங்க திரும்பினாலும் புலனாய்வு புலனாய்வாளர்கள் இருக்கின்றார்கள். இவ்வளவு காலமும் பிள்ளையான் ஒவ்வொரு விடயத்திலும் பணம் சேர்க்கும் போது அவர்களுக்கு தெரியாமலா இருந்தது. எங்கே போனார்கள் புலனாய்வு புலனாய்வு இருக்கின்றவர்கள்? தெரியும், ஜேவிபிக்கும் தெரியும். இன்று அவர்கள் தாங்கள் அங்கே மட்டக்களப்பில் கால் ஊண்ட வேண்டும் என்பதற்காக இப்படியான ஒரு நாடகத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். சரி, அவர்கள் இந்த நாடகத்தை நிப்பாட்டி விட்டு தேர்தல் முடிந்த பின்பு செய்யட்டுக்கும் பார்ப்போம். அது நடக்காது. தேர்தலுக்கு தேர்தல் தேர்தல் கிட்ட ரெண்டு மூன்று நாளைக்கு முதல் ஏதாவது ஒன்று மக்களை கவரக்கூடிய மாதிரி, மட்டக்களப்பு மக்களை கவரக்கூடிய மாதிரி, கிழக்கு மாகாண மக்களை கவரக்கூடிய ஒரு செயற்பாடு நடக்கத்தான் போகின்றது. இங்கேயும் அது நடந்து கொண்டு நடந்து நடந்து முடிந்து விட்டது. இப்போது மக்கள் பின்னால் நிற்கின்றார்கள். ஆனால் இந்த நாங்கள் சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு இந்த நேரம்தான் நாங்கள் மக்களிடம் செல்லலாம், மக்களிடம் கொண்டு போக முடியும். எவ்வாறு நாங்கள் மீண்டும் அவர்களை தேசியத்தின்பால் நிலை நிறுத்தலாம், எங்களுடைய எங்களுடைய கொள்கைகள் என்ன, நாங்கள் அடைய வேண்டிய இலக்கு என்ன என்பது பற்றியெல்லாம் அத்தனை பேரும் அவர்களுக்கு அந்தந்த கட்சிக்காரர் தங்களுடைய உறுப்பினர்களுக்கு சரியான முறையில் வகுப்புகள் எடுத்து அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும். தமிழரசு கட்சியை பற்றி அநேகமாக எல்லோருக்கும் தெரியும். அவர்கள் விலக்கி வைத்தார்கள். நாங்கள் நாடாளுமன்றத்தில் கூடுதலான வாக்குகளை பெறக்கூடிய நிலையில் இருந்தும் அவற்றை அவர்களை எல்லாம் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி, அதாவது அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் விருப்பமில்லை, அங்கே ஒரு தனி நபர் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டிருக்கின்றார். அந்த ஆதிக்கத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு சார்பாக சில செயற்பாடுகளும் அமைந்து விட்டது. தொடக்கத்தில் முழுமையாக இல்லாத மத்திய குழு எப்படியோ காலப்போக்கில் அந்த மத்திய குழுவில் வைத்து தீர்மானம் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை அவர் ஏற்படுத்திவிட்டார். முக்கியமாக இந்த தலை தலைமைத்துவ தேர்தலுக்கு பின்பு தலைமைத்துவ தேர்தலில் ஸ்ரீதரன் கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் தான் வென்றிருந்தார். இருந்தாலும் பின்னர் பல சிக்கல்கள், அது உலகம் அறிந்த உண்மை. இந்த நிலையில் அவர் என்னை கேட்டால் சொல்லுவேன், அது ஒரு தனிப்பட்ட முறை. எங்களுடைய ஆளுமைகள் பற்றி நன்கு அறிந்தவர், அவர் ஒரு ஆளுமை உள்ளவர். நான் சொல்லும் தனி நபர் மிக ஆளுமை உள்ளவர். இருந்தாலும் அவர் ஆஹ் தன்னுடைய ஏதோ ஒன்றை அடைவதற்காக, ஆனால் கொள்கை இல்லாத தீர்மானங்களாகத்தான் எடுக்கப்பட்டது. இங்கே ஒன்றை சொல்லுகின்றார்கள், பின்னர் மட்டக்களப்பில் ஒன்றை சொல்லுகின்றார்கள். இங்கே ஒருவருக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கின்றார்கள், அதே சந்தர்ப்பம் மட்டக்களப்பில் கொடுக்காமல் இருக்கப்படுகின்றது. இப்படி ஆஹ் ஒரு தங்களை தங்கள் நிதானமான கொள்கைகளை கொண்டிராத கட்சியாக தற்போது வந்துவிட்டது. இதில் நாங்கள் நான் ஸ்ரீதரன் அவர்களை எதிர்பார்த்தேன். ஒரு தலைமைத்துவத்தை எடுத்து செயற்பட போகும் ஸ்ரீதரன் மிக துணிவாக இறங்கி செயற்பட வேண்டிய முறைமையை தவற விட்டு விட்டார். இதுதான் எனக்கு தெரிந்தது. இது இது அவருடைய செயற்பாடுகளும் நேரடியாக மோதுவதாக அமைந்திருக்குமாக இருந்திருந்தால் இன்று அவர் சில வேளைகளில் அவரை விட்டு பலர் போகாமல் அவருடைய இருந்திருக்கலாம். தற்போது எல்லோருக்கும் அவர் செயற்படுவாரா, அவரை நம்பி இறங்கலாமா இருக்கலாமா அந்த கேள்விக்குறி எனக்கும் சேர்த்து தான் சொல்கின்றேன். நான் இந்த tamil தேசியம், நிலையான tamil தேசியத்தை கொண்டிருக்கும் கஜேந்திரகுமார் தலைமையிலான கட்சிக்கு ஆஹ் முழுமையாக நான் ஆதரவு ஆதரவு அளிப்பது என்பதை உறுதியாக எடுத்தாலும், அது மாத்திரமல்ல, அவர்களிடம் அந்த நிர்வாகங்களும் மிக கட்டுக்கோப்பாக இருக்கின்றது. அதையும் நான் அவதானித்தேன். எங்களிடம் பலருடைய பலர் மூத்த உறுப்பினர்கள் இருப்பதால் அந்த நிர்வாகங்களில் பல தலையீடுகள் இருக்கு, அதை நான் சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல, பாகுபாடு காட்டுவது தமிழரசு கட்சிக்குள் நிறையவே இருக்கின்றது. ஒருவர் பொருத்தமா இல்லையா என்பதை ஆராய்ந்திருந்தால் அந்த நிலைமை இங்கே ஆஹ் கஜேந்திரகுமாரோ கஜேந்திரனோ சுஹாசோ அல்லது யாராக இருந்தாலும் அவர்களிடம் அதை காணவில்லை. அவர்கள் திறமைக்கு முதலிடம் கொடுக்கின்றார்கள் என்பதை நான் அவதானித்தேன்.